மூஞ்சி பாரு எப்படி நாய் நக்கிற மாதிரி
வலிக்குது.
ஏய் உனாயிட்டா
பொம்பளை கீழே விழுந்துட்டான்னு நல்ல இல்ல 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 பொம்பளை கீழே விழுந்துட்டான்னு நல்ல எண்ணத்துல போய் தூக்குற பத்தியா?
தெரியாம செஞ்சுட்டோமா? இதுக்கு மேல செய்ய
இந்த நல்ல எண்ணத்தை பாராட்டி அம்மா உனக்கு ஒரு கிஃப்ட் தரலான்றேன்.
கிஃப்ட்
ஏ கிஃப்ட் கொடுக்க போனாலும் சும்மாரா? கிஃப்ட் குடுமா.
ஆமா, வாயோட வாய் வச்சு சாமி இருக்குது, பெரியவங்களா இருக்கிறாங்கல்ல, இந்த பக்கம் கூச்சமா
ஆ ஆ
இங்க வா, வாயோட கிஃப்ட்.
இருறா, கூச்சமா இருக்குது எனக்கு. அந்த பக்கம் திரும்பி அந்த பாரு சாமி கட் அவுட்.
ஐயோ ஏய், எல்லாம் கண்ணை மூடி கிஃப்ட் கொடுக்க போறான்.
ஏய் டேய், சாமி கட் அவுட், சாமி வேண்டிக்கோ.
ஆ வேடிக்கை கிஃப்ட் கொடுக்குறியா?
ஐயோ, எனக்கு முதல் முறையா ஒரு பொண்ணு.
வாயோட வாய் வச்சா.
ஆமா,
ஐயா கடவுளே, என்ன மாதிரி
பொம்பளை கீழே விழுந்துட்டானா தூக்கத்துக்கு ஓடுறான். இதுவே ஆம்பளை உயிர்ந்தா தூக்கி இருப்பானா? எந்த ஒரு ஆம்பளைனா பொம்பளைக்கு உயிர்ந்தாதான் ஓடி போய் தூக்குவானுங்க. இதுவே ஆம்பளை உயிர்ந்தா தூக்கி மாட்டாங்க, போலீஸ் கேஸ் ஆயிடும்.
சத்தியமா நீ ஊந்தா கூட தூக்க மாட்டே போடு.
யாரு என்ன சொல்றீங்களா?
உன்னை சொல்ல மாட்டேமா நான்.
என்ன
சொல்ல மாட்டேன்.
ஏய் இங்க வா. அம்மா அடிச்சிட்டாங்கன்னு அங்க போய் நின்னா யாரு அத பின்னாடி வராரு, அவர் போட்டதை வச்சுருக்கிறியா? தெரியாதா?
ஏமா போட்டு எல்லாமே குழந்தை வர போகுது. யாரோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
வாடிய, நான் அங்க வந்தனா உடம்பு தோல் பிச்சுக்கும். கம் கிதர் அந்த ஜாவ். வாடிய என்ன?
ஐயோ தேவடியா போடா, தேவடியா போடா.
வாயப்பா ராஜா கிளியா. அவளா.
கங்க்ராச்சுலேஷன். வெரி குட். இம்மா, அவர் அப்பா வாங்கிக்கிறாரு.
அப்பா ஆயிட்டாரா? டேய், ஊருக்கு 40 பேர் இப்படிதான்டா இருக்கிறீங்க. கை தான் குத்தம், அதுக்குள்ள அப்பா ஆயிட்டானா? எங்கடி குடும்ப நெருப்பு போய் போயிட்டு வந்திருக்கேன்?
இம்மா, நான் கை கொடுக்க மாட்டாரு அவரு.
இதாவா?
வாடி அம்மா, வாங்கி கொடுத்தாமாலே வாடியா. நீ அப்படியே அக்கா தங்கச்சிக்கு பெத்த புள்ள பித்தாத புள்ளலாம் வந்தா தூக்கி தலைமையில தூக்கி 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 ஆடியாங்க. ஓடி இட்டு நான் மூஞ்சி வாயில ஒரு சும்மா இருக்க மாட்டேங்குது. இந்த ஊர்ல இருக்கிற என் சக்காத்திக்கும் என் மூக்கு மேல ஏறிக்கா தக்காளி நான் தடவை நீ தடவிக்கணும் பார்த்துக்கோ.
இம்மா, நான் தலைவரையாம்மா.
தடவை. ஏய், இங்க வா. வாடி.
வாடியா. வாடா வாடா. புடிச்சனா போயிட்டா நீ கையத்தான் பிடிப்ப.
நம்மளுக்கு நீ என்ன தூக்கிங்கிற? டேய்,
பாப்பா உக்காருமா.
என்னடா? உங்க வீட்ல நிக்கிறியா? ஐயோ ஐயோ ஐயோ.
நான் உங்க வீட்லயே இருக்கிறேன், நீ போயிடுமா.
ஏய்
சாவி இல்லாத புளுத்து நினைக்கிறீங்க.
ஏம்மா, நீ குளுக்கனியா?
ஏய்,
குளுக்கோ சிலுக்கு.
அம்மா, அவங்க பேரனை கட்டி கொடுக்குறாங்களாம்மா.
ஏம்மா, ஏன் கட்ட கொடுக்குறியா?
ஆ.
ஏம்மா, அதற்கிற பாருமா பேர.
ஏய், அங்க போய் உக்காந்துனா.
அம்மா, ஒருவேளை போட்டு அவுத்தா இருக்குமோ? அவுத்தா போட்டோம் கண்டுபிடிச்சேன் நான்.
அவன் இன்னும் வயசுல வரல, எங்க போட்டு போடினா போடி போடி போடின்னு அங்க போய் உக்காந்துங்கன்னா விட்டுருவாங்க நினைச்சுக்கிறியா?
வேணாம்மா.
அம்மாவா?
அம்மா
ஏய், அடியே தேவடியா,
அம்மா, என்ன பார்த்து அப்படிலாம் சொல்லாதம்மா.
நீனா என் வயிற்றுல பிறந்த?
அம்மா அம்மா,
என்ன அம்மா? என்ன அம்மான்ற?
அப்படியே உட்கார்.
ஏய்,
பாரு தேவடியா,
சும்மா நான் அப்படியே பாவம் மாமே பாவம். ஐயோ அதோ யாரு என்னவா நீ எதனா பேசினா உங்க வீட்டுக்காரர் கூட தள்ளி போடு ஜாக்கிரதை. நான்
உசாரு வீட்டுக்காரர் உசாரு. இவன் மனாக்கிற தைரியமா தைரியமா என் நாக்கிறமா
எங்க வர சொல்ற?
கை பிடிச்சிங்க
ஸ்டேஜ்னா 70 அடி இருக்குதா? எங்களுக்கு யார் தெரியாதா?
வேணாமா
ஏய் போடா.
ஆ தப்பு தப்புன்னு தவறு கீழே விழுந்துட்டு போறோமா போட.
டேய் என்னப்பா
ஏம்மா, நீ கையில புச்சினு ஏறாத, எந்த புச்சினு ஏறு.
என்ன என்னது அப்பா?
இல்லம்மா, ஸ்டேஜ் ஹைட் ஆகுது, உன்னால ஏற முடியாது. இவருக்கே கை பிடிக்கிற பழக்கம் எப்பவுமே கிடையாது. அதனால எந்த புச்சினு ஏறு.
அங்க என்ன இருக்குது? நான் புடிச்சு ஏறதுக்கா?
காலு காலுமா, காலை பிடிச்சின்னு மேலே ஏறிடு.
அம்மா காயம் பிடிப்பாங்க.
எம்மோ துண்டுக்குது பாரா, எட்டு புடிச்சிங்க. ஏய் நீங்க சொல்ல சொல்ல தாண்டா அம்மா சம்மர் ஸ்லாட் அடிக்க போறேன் பாரு.
தூத்து சனி போச்சு மாதிரி இருக்குது.
என்ன இது கரியா இருக்குதா?
அம்மா காப்பி கூட
ஐயா, அது நாய் பீ மாதிரி இருக்குதியப்பா.
நாய் பீல விட்டுக்குது எங்க அம்மா. ஒரே ஜப்பு நான் அடிக்குது.
என் ஜக்காத்தி மகன் நாய் கூட நீங்க வந்து பேழணும். ஐயா ஐயா, இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு மேலக்கு தேவா நாய் கூட. போ கோபாலியா போ.
என்ன ஓய் போ, என்ன டேமேஜ் பண்றதுக்கு வந்துக்குது இது.
ஏம்மா,
இருடா, உனக்கெல்லாம் போய் நான் முட்டி போறேன் போது.
யார் யாருக்கா முட்டி போடுற?
ஏய் சொல்லு,
இல்லைம்மா, ஹைட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா எங்கள் அக்கா விட்டா இட்லி சொன்னம்மா.
அதுக்கே நான் என்ன பண்றது?
மிக்சி பார்த்தா ரிப்பேர் ஆகுது, நீ சுரண்டி குத்தா போதும்.
என்னத்த
என்ன ஒரு கரமாந்திர காட்சி இது. கட்சி மாதிரி பார்த்துதான்
இப்ப இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க என்ன பெல்லின்றதுக்கு.
இல்லைம்மா,
அடி தேங்காய் பெல்லிய.
ஏய் சேர் எடுத்து போடுறா போடுறா. பெரியவங்களா
சும்மா சொல்லிக்கிறாங்க.
கல்லனை நம்பலாம் நம்பலாம், ஆனா குள்ளனை மட்டும் நம்ப கூடாதுன்னு. விஷ பாட்டிலுடா நீ.
ஏம்மா கொஞ்சம் குச்சிரா. இல்லைம்மா, தாடி
ஏய் எடுக்காத, நீ எடுக்காத, நீ போடாத, போ.
என்ன போய் உக்காந்துங்கிற? தீவ சிவானிக்கு சிங்காசனம்.
கீழே உன்னை இப்ப உதைக்கிற உதி எவளுக்குமே லவ்ன்ற வார்த்தையே வரக்கூடாது. அதுக்கப்புறம்
அம்மா, நான் செய்யாத தப்புக்கு என்ன அடிக்காதீங்கம்மா.
சொல்லுங்க.
என்னம்மா சொல்லணும்? என்னம்மா சொல்லணும்?
இன்னொரு வாட்டி சோறு போட சொல்லு.
இன்னொரு வாட்டி சோறு போடுங்கம்மா. சொல்லிட்டம்மா.
அதே சொல்ல சொன்னாங்க.
நீ தானம்மா சொல்ல சொன்ன.
நான் கரண்ட்ல கை வச்சு செத்து போக சொல்றேன், செத்து போயேன்.
அம்மா, சத்தியமா முன்ன பின்ன எனக்கு கரண்ட்ல கை வச்சு செத்து பழக்கில்லம்மா. ஒரே ஒரு தடவை நீ செத்து காமிச்சா உன்னை பார்த்து செத்துடுறம்மா.
ஏமா சாவா ஒரே வாட்டி வைமா.
அம்மா, சத்தியமா எங்க அப்பா அம்மா முன்ன பின்ன சாவறதுக்கு சொல்லியே கொடுக்கலம்மா.
எங்க அப்பா அம்மாலாம் டெய்லியும் நான் கரண்ட்ல கை வச்சு செத்து செத்து பழகி நிற்கிறாங்க.
அதனால தானம்மா சாவ சொல்றேன். அம்மா,
சொல்லுடி, நான் அதை சொல்லல.
வேற என்னம்மா சொல்லணும்?
எங்க அம்மா இன்னைக்கு அடிப்பாங்க, நாளைக்கு கொஞ்சுவாங்க. யாருமே குறை குறைக்க பேசக்கூடாது. Don't cross speaking சொல்லு.
சரிம்மா. அம்மா, எங்க அம்மா எங்களை அடிப்பாங்க.
சொல்லவே மாட்டான் பாரு, அப்படியே செக்கோலை காட்டு நிக்கிறா பாரு.
அம்மா, எங்க அம்மா எனக்கு என்ன அடிப்பாங்க, நாளைக்கு என்ன கொஞ்சுவாங்க. யாரும் கேட்காதீங்கம்மா. அம்மா, அம்மா,
வணக்கம் வாத்தியாரே, டீ சாப்பிட்றீங்களா? சேர் யாருக்கு படுத்தனா சேர் போட்டு இலக்கல் மேல நாய் உட்கார மாதிரி உட்கார்றாங்க. பேண்ட் வேற, இதுல வேற முக்கா புள்ள
ஏம்மா உக்காரு,
பேண்ட் டைட்டு தெரியாடா. அது சத்தியமா இது வாத்தியார் வாங்கிட்டு வந்த சாக்ஸ் அந்த ஆளுக்கு.
ஏம்மா உக்காரு.
நீ சொல்லித்தான் நான் உட்காரணுன்ற அவசியம் கிடையாது. நான் தான் சொன்னேனே, எல்லாத்துக்கும் மேல இந்த ஊர்ல இருக்கிற என் சக்காத்திங்களுக்கு ஏறிக்கிற கொழுப்பு விட உனக்கு அதிகமா ஏறி. முக்காவாசி வாயாடுறாளுங்க போல. இங்கிருந்து அரக்கோணம் வெறுங்குது போல ஒருத்திக்கும் வாய் தட்டப்பட்டடா டடப்பட்டடான்னு. ஏன் ஐயா கம்முன்னு இருக்குடி அம்மா. ஆ தெரியும் உங்களுக்கு.
ஐயோ சாப்பாட்டுக்கு வந்துடுறாங்க ஒவ்வொருத்தரும்.
இந்த குடம் போனா பாவம்.
அம்மா, வேண்டாம்மா.
போறா சார்.
அம்மா உங்க சூத்துக்கு யாரோ சூனி வச்சுக்கிறாங்க அம்மா.
உண்மையாலுமே நானு எந்த ஒரு பொம்பளைங்க வாயில வேணாலும் நிக்கலாம், ஆனா இந்த ஒரு பொம்பளைங்க வாயில நிக்க கூடாது.
ஏமா
இந்த ஒன்னைக்கு ஒன்னே காமிச்சிட்டு போகுது.
அதே தான் அதே தான்.
சூத்து சதுரி போச்சு.
உண்மையாலுமே தான் நான் என்னவோ தப்பா நினைச்சிட்டேன். இப்ப ராஜா கிளீங்களே, நீங்க எப்படி அப்பா இவங்களை வச்சுன்னு குத்தம் நாத்துறீங்க? உங்களுக்குலாம் ஒரு ஒரு கோயில் கட்டலாம். எப்பா நான் வந்த புதுசுல தப்பா நினைச்சிட்டேன்டா. ஏ ராஜா, நீங்க ஒரு குவார்டரு குடிக்காதீங்க எப்போ, உங்களுக்கு பத்தாது. இவளுங்களா கூட கொத்த நத்தத்துக்கு 4 குவார்டர் குடிச்சிட்டு நாய் முஞ்ச நக்குங்க. ஐயோ ஐயோ அம்மா. டேய் என்ன பண்ற? என்னடா பண்ண?
ஏம்மா நீ உக்காரான்னு உக்காந்துல, ஒருவேளை நீ உக்காரும் போது ஆடிங்க பிடிக்கும் போதுன்னு எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறேன்.
ஆ பிளாஸ்டிக் சேர்ல எங்கிருந்து ஆணி வரும்? பிளாஸ்டிக் சேர்ல எங்கிருந்து ஆணி வரும்? போடு வைங்க.
ஏம்மா இப்போ உக்காரு, இப்போ உக்காரு.
எங்க உக்காரு? என்னடா இது பாம்பே கக்கூஸ் மாதிரி இருக்குது. போய்ங்க போடுறா. தூக்குடா அம்மாவை. பொம்பளைய காலை பிடிச்சா தூக்குவாங்க.
இல்லைம்மா நீ தூக்குறாரு.
ஏய் பொம்பளை காலை பிடிச்சா தூக்குவாங்க.
ஏம்மா என் நெஞ்சு பிடிக்காத.
என்ன? ஆ ஏப்பா அங்க என்ன இருக்குது நான் பிடிக்கிறது சொல்லு.
இல்லைம்மா.
நீ தான் சொல்லு. ஏ பொட்டை, ஏ மஞ்சா பொட்டை, கிக்கிரி பொட்டை, போர்க்க பொட்டை, ஆம்பளை பொட்டை, பொட்டை நான் பொட்டை.
ஏம்மா
நீ கார் பொண்ணுல எந்த வந்த பொட்டை.
ஏம்மா யார பொட்டுன்ற உள்ள கை வச்சு போறா.
ஆ
ஐயோ அம்மா கறி கட்டானே நேட்டி கட்டானே தேருமோ தேராதோ பொண்ணுமோ வந்து பொண்ணுமோ தெரியல.
இன்னும் நல்லா
ஐயோ எங்க அம்மா சாமா போச்சு.
என்னடா பண்ண?
ஏம்மா அட எப்படி இப்ப?
கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்டுக்கிறேன்ல.
இல்லைம்மா எம்மா நான் என்ன எட்டாத்து அச்சுன்னு எட்டாத்து கச்சு முறை அப்படியே.
ஆமா, உன்னா கொட்டல கூத்தாடுற மாதிரி யாருன்னா கத்தி இருந்தா கொடுங்கம்மா, நான் குத்தின்னு செத்து போறேன் நான்.
ஏம்மா என்ன
கடையில போய் எத்தனை
ஏன்?
நீலாம் குத்தாத, நான் தான் குத்துவேன்.
ஆ நேத்தே ஆ
ஏம்மா நீ குத்தாத, நான் தான் குத்துவேன்.
நீ ஆடுறே இல்லையாடா, உன் முக்கா கிலோ சூத்து ஆடுதுறாங்க. மூஞ்சி பாருங்க.
ஏம்மா, என் தாத்தா பேசிக்கிறாரு.
என்ன? நானு.
இல்ல, இவன் தேவடியால பேபஷா நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அம்மா, அவங்க பேசிக்கிறாங்கம்மா.
சொல்லிட்டு வரதே அவன் தேவடானே. தேவதை.